நீங்கள் கேட்கவிருப்பது Aruvi சிறுகதை. எழுதியவர் பெருமாள் முருகன். ஒலிவடிவில் வழங்குபவர் அரவிந்தன். முருகேசுக்கு குழப்பமாக இருந்தது. எல்லாம் நடந்து முடிந்து பதினைந்து நாட்கள் ஆகிவிட்டன. விதேஷ் வீட்டுக்கு போகலாமா வேண்டாமா என்பதை தீர்மானிக்க முடியவில்லை. அதை பற்றி பேசினால் ரமேஷும் சுந்தரும் மௌனமாகி விடுகிறார்கள். சுந்தருக்கு இன்னும் கால் குணமாகவில்லை. இன்னும் ஓரிரு நாளில் கட்டுப்பிரிக்கலாம் என்றிருக்கிறார்கள். கட்டுப்பிரித்ததும் போகலாம் என்று அவனிடம் சொன்னால் அழுகிறானே தவிர சரி என்று சொல்லவில்லை. ரமேஷ் பித்து பிடித்த மாதிரி இருக்கிறான். ஒரு கொண்டாட்டம் இப்படி துயரத்தில் முடியும் என்று யாரும் நினைக்கவில்லை. நால்வரும் பள்ளியில் ஒன்றாக படித்தவர்கள். அந்த சிறுநகரத்தின் வெவ்வேறு பகுதிகளில் வீடுகள். ஒரே பள்ளியில் ஆறு முதல் பன்னிரண்டு வரை படித்தார்கள். ஆறாவதில் மட்டும் நான்கு பேரும் ஒரே வகுப்பு. அடுத்தடுத்த வருஷங்களில் வகுப்பு பிரிக்கும்போது எப்படியும் இரண்டு இரண்டு பேர் ஒரே வகுப்பில் இருப்பார்கள். ஏழாவதில் முருகேசும் விதேஷும் ஒரு வகுப்பு, ரமேஷும் சுந்தரும் ஒரு வகுப்பு. எட்டாவதில் முருகேசும் சுந்தரும் ஒரு வகுப்பு, ரமேஷும் விதேஷும் ஒரு வகுப்பு. ஒன்பதில் முருகேசும் ரமேஷும் ஒரு வகுப்பு.
Sample complete. Ready to continue?